ஸ்ரீ விநாயகர் துணை. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எமது முந்தைய பதிவில் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தின் ஸ்தல வரலாறை எம்மினும் பெரியோர்களின் செவி வழிச் செய்தியினை சொல் வழி கேட்டு பதிவு செய்திடும் போது, இங்கு கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி தனது பக்தர் ஒருவருக்காக தலைஞாயிறைச் சுற்றி அவரால் பதினெட்டு சிவ வடிவங்கள் அருளப்பட்டன என்றும் அதன் விவரங்களை வரும் எமது பதிவுகளில் தெரிவிப்பதாக கூறியிருந்தேன். அதனை தற்போது விரிவாக காண்போம். தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமம் கிழக்கு கடற்கரையில் உள்ள தாளம் திருவாசல் எனும் கிராமத்திலிருந்து மேற்கே சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், பண்டைய காலத்தில் திருமறைக்காடு என்றும் விளக்கழகுக்கு பெயர் பெற்றதும் நாயன்மார்களால் பாடல் பெற்ற ஊராகவும் விளங்கும் வேதாரண்யம் எனும் திருத்தலத்தில் இருந்து மேற்கே சுமார் இருபத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மேலும் செடில் எனும் ஒரு சிறப்பான உற்சவம் நடைபெறும் நெல்லுக்கடை மாரியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கும் நாகப்பட்டினம் எனும் ஊரில் இருந்து சுமார் இருபத்தெட்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், பூ உலகத்தில் சைவ திருக்கோவில்களில் உள்ள மிகப்பெரிய தேரான ஆழித்தேர் கொண்டுள்ள திருவாரூர் எனும் ஊரில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து புள்ளி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஒரு சிற்பி தனது கை வண்ணத்தில் வடித்த ஸ்ரீ ஆறுமுகப் பெருமானின் சிலையினை அப்பொழுது ஆட்சியில் இருந்த பராந்தக சோழன் என்ற மன்னன் அச்சிலையின் அழகில் மயங்கி ஆனந்தம் அடைந்து அது போன்ற மற்றொரு சிலையினை அச்சிற்பி செய்திடாமல் இருக்க அவனது கட்டை விரலை துண்டித்திட உத்தரவிட்ட வரலாறு படைத்த ஸ்ரீ முருகப்பெருமானின் கோவில் அமைந்துள்ள எட்டுக்குடி எனும் திருத்தலம் சுமார் பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் வேதம் பாராது சென்று வருகின்ற இஸ்லாமியர்களின் சிறப்புமிகு தர்கா அமைந்துள்ள நாகூர் எனும் ஊர் இக்கிராமத்தில் இருந்து சுமார் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், அதேபோல் அனைத்து தரப்பு மக்களும் சென்று வருவதோடு அல்லாமல் கிறிஸ்துவ பெருமக்களால் போற்றப்படுகின்ற சிறப்புமிகு வேளாங்கண்ணி மாதா கோவில் எனும் வேளாங்கண்ணி எனும் ஊர் இக்கிராமத்தில் இருந்து சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. எமது கிராமத்தின் சிறப்பினை எடுத்துரைக்கும் இக்காணொலியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு துவக்கத்தில், அதாவது பதினாலு ஆண்டுகளுக்கு முன் எமக்கு ஏற்பட்ட ஒரு மறக்க முடியாத பலரிடம் பகிர்ந்த நிகழ்வினை இங்கே யாம் குறிப்பிடுவதில் பெருமையடைகிறோம். ஏனென்றால் மனிதநேயமிக்க மனிதர்கள் அனைத்து இன மக்களிடமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கவே. தலைஞாயிறு அக்ரஹாரம் திருத்தலத்தில் பன்னெடுங்காலமாக அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கற்பகவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் எனும் சிவன் கோவிலும், அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ வேணுகோபால சுவாமி என்ற பெயரில் பெருமாள் கோவிலும் உள்ளன. இந்த இரு திருக்கோவில்களுக்கும் பல ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் நடத்த உத்தேசிக்கப்பட்டது. தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தினை பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்து வந்த நூற்றுக்கும் அதிகமான பிராமண குடும்பங்கள் அவர்கள் தம் வாரிசுகளின் எதிர்காலத்தினை முன்னிட்டு பாரத திருநாட்டின் பல நகரங்களுக்கும் மேலை நாட்டிற்கும் கடந்த காலங்களில் குடிபெயர்ந்து சென்றார்கள். அவர்களின் ஆத்மார்த்தமான முழு பங்களிப்போடும் மற்றும் தற்போது தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் வாழ்ந்து வருவோரின் முழு பங்களிப்போடும் மேற்கூறிய இரு திருக்கோவில்களுக்கும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் மாதம் மிகச் சிறப்பாக மகா கும்பாபிஷேகங்கள் நடந்தேறியதை தாங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அச்சமயத்தில் இரு திருக்கோவில்களின் அன்றாட புனரமைப்பு பணிகளை இக்கிராமத்தில் இன்றும் வாழ்ந்து வரும் ஸ்ரீ ஜி நாகராஜன் என்னும் கண்ணன் அண்ணா அவர்கள் நேரடியாக கவனித்து வந்தார்கள். அவருக்கு உறுதுணையாக இருந்த பலரில் நானும் ஒருவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நிறைவு முதல் சென்னையில் இருக்கும் யாம் அக்காலகட்டத்தில் பல நாட்கள் சென்னையிலிருந்து தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்திற்கு வந்து கொண்டிருந்தேன். அச்சமயத்தில் கோவில்களின் புனரமைப்பு பணிகளுக்கு ஆன்மீக அன்பர்கள் வழங்கிய பொருள் உதவியின்
கணக்கு விவரங்களையும் பார்த்து வந்தேன்.
அப்படி ஒரு முறை வேளாங்கண்ணி செல்லும் அரசு விரைவு பேருந்தில் இரவு சென்னையில் இருந்து நாகப்பட்டினம் வந்து கொண்டிருந்த போது எமது உடைமைகள் மற்றும் கும்பாபிஷேக கணக்குகள் அடங்கிய புத்தகம் ஆகியவர்களுடன் கூடிய எமது பை விடியற்காலை சற்றே யாம் தூக்க கலக்கத்தில் இருந்தபோது நாகூர் எனும் ஊரை பேருந்து தாண்டிய சற்று வினாடிகளில் கண் விழித்து பார்த்தபோது எமது பை இல்லாததைக் கண்டு பேருந்து நடத்துனரிடம் எனது நிலைமையை எடுத்துச் சொல்லி பேருந்தை நிறுத்தச் சொன்னேன். அப்போது நேரம் விடியற்காலை நாலு மணி இருக்கலாம். பேருந்தின் ஓட்டுநர் சற்றே கோபத்துடன் என்னை தூங்கிக் கொண்டிருந்தீர்களா என கேட்டார். அப்போது ஓட்டுநர் இப்போதுதான் கணவன் மனைவி இருவர் நாகூரில் இறங்கியதாகவும் தெரிவித்து பேருந்தில் இருந்து எம்மை இறக்கிவிட்டார். எம்மிடம் ஒரு பைசா கூட இல்லை, அனைத்தும் பையில் உள்ளதாக அவரிடம் கூறிக்கொண்டிருந்த போது பேருந்தின் கடைசி இருக்கையில் இருந்து ஒரு இளைஞர் வந்தார். அவர் யார், என்ன பெயர், எந்த ஊர் என்று எதுவும் எனக்கு தெரியாது. அவர் என்னிடம் ரூபாய் நூறு கொடுக்க நான் மறுத்து எனது பை கிடைத்தால் அதில் பணம் இருப்பதாகவும் ரூபாய் இருபது மட்டும் கொடுங்கள் என்றேன். இல்லை, இந்த ரூபாய் நூறை வைத்துக் கொள்ளுங்கள் என கூறினார். அவரிடம் நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என வினவி பதட்டத்தில் அவரது பெயரினை கூட கேட்க மறந்துவிட்டேன். அவர் தான் வேளாங்கண்ணி செல்வதாக கூறி அவரது இருக்கைக்கு சென்று விட்டார். எமது கைபேசி மட்டும் என்னிடம் இருந்தாலும் அந்த விடியற் காலை பொழுதில் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் வசிக்கும் திரு கண்ணண்ணா அவர்களையோ மற்ற எவரையும் தொந்தரவு செய்ய யாம் விரும்பாமல் எனது பை கிடைக்கப்பெற வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் மட்டுமே எம் மனதில் அச்சூழ்நிலையில் இருந்தது. யாம் வந்த பேருந்தும் நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கு புறப்பட்டு விட்டது. பணம் ரூபாய் நூறை பெற்றுக்கொண்ட யாம் நாகூர் செல்ல ஏதாவது பேருந்து வருமா என எண்ணியபடி எதிர்த்திசைக்கு சென்றேன். அப்போது டீ கடைகளுக்கு பால் கொண்டு செல்லும் ஒரு இருசக்கர வாகனத்தினை கைகாட்டி என் நிலைமையை அவரிடம் பதட்டத்துடன் தெரிவித்து என்னை சற்று தூரத்தில் உள்ள நாகூரில் இறக்கிவிட கேட்டுக்கொண்டேன். அவர் சற்று யோசனைக்கு பின் மனமிறங்கி என்னை நாகூர் தர்கா அமைந்துள்ள ஒரு டீ கடை முன் இறக்கிவிட்டார். அங்கிருந்தவர்களிடம் யாம் எமது நிலைமையை எடுத்துச் சொன்னபோது அங்கே இருந்தவர்கள் பேருந்து நடத்துனர் கூறியது போல் ஒரு கணவனும் மனைவியும் கையில் பையுடன் இறங்கியதாகவும் அவர்கள் சென்று விட்டதாகவும் தெரிவித்து உள்ளே சென்று பார்க்க சொன்னார்கள். இதற்கு முன் என் வாழ்வில் சிறு வயதில் ஒரு முறை நாகூர் தர்காவிற்கு வந்திருந்தாலும் நான் சற்று தயங்கி நின்றேன். காரணம், அந்த விடியற்காலையில் நான் ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவன். பதற்றத்துடன் நின்றேன். அங்கிருந்த ஒரு டீக்கடை நடத்தும் ஒரு இஸ்லாமியர், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள் என கூறி எனக்கு துணையாக அந்த விடியற்காலையில் அவருக்கு உறுதுணையாக இருந்த ஒரு சிறுவனையும் எனது தயக்கத்தினை போக்க என்னுடன் அனுப்பி வைத்தார். அச்சமயத்தில் ஒரு சிலர் கணவன் மனைவி இருவர் சற்று முன் பக்கத்தில் உள்ள நாகூர் ரயில்வே நிலையத்தினை நோக்கி சென்றதாக தெரிவித்து அங்கு சென்று பார்க்குமாறு கூறினார்கள். எனக்கு உதவியாக அனுப்பி வைக்கப்பட்ட இஸ்லாமிய தம்பியுடன் நாகூர் ரயில் நிலையத்தினை நோக்கி ஓட்டமும் நடையுமாக சென்றேன். போகும் வழியில் எனது பதட்ட நடையினை பார்த்து பலர் விவரம் கேட்டனர். அவர்களிடம் என் நிலைமையை கூறிச் சென்றேன். நாகூர் ரயில் நிலைய முகப்பில் யாரும் தென்படவில்லை. அங்கிருந்த ஒரு ரயில்வே காவலரிடம் நடந்ததை கூறினேன். அவர் ரயில் பிளாட்பாரத்தில் என்னுடன் வந்து பார்த்து கொண்டே வந்தார். பிளாட்பாரத்தின் ஒரு முனையில் சிலர் கூட்டமாக அமர்ந்திருந்தார்கள். அவர்களிடம் காவலர் விசாரித்துக் கொண்டிருந்த போது அங்கு எனது பை இல்லை என்பதை அறிந்து காவலருக்கு நன்றி சொல்லி திரும்பினேன். நாகூர் ரயில் நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த போது எம்மை விவரம் கேட்டவர்கள் யாம் திரும்பி வந்தபோது ஒரு ஆணையும் பெண்ணையும் நிறுத்தி அவர்கள் வைத்திருந்த பையை வாங்கி அதில் இருந்தவைகளை பார்த்து பிரித்து போட்டு இருக்கிறார்கள். அதை செய்தவர்கள் என்னிடம் இது உங்கள் பையா என கேட்டார்கள். அது என்னுடையது அல்ல என கூறி அந்த தம்பதியர் பையில் இருந்து சிதறி கிடந்த பொருட்களை அவர்களிடம் கொடுத்து என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டு சுமார் நாலே முக்கால் மணியளவில் எனக்காக உதவி செய்ய நினைத்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடன் வந்த தம்பியுடன் தர்கா வாசல் முன் பாதுகாவலரிடம் எனது நிலைமையை எடுத்து கூறி நானும் அத்தம்பியும் தர்கா உள் சென்றோம். அந்த விடியற்காலையில் வெளியூரில் இருந்து வந்த பலர் தூங்கிக் கொண்டிருந்தனர். ஒரு பக்கம் தொழுகையும் நடந்து கொண்டிருக்க பலர் அங்குமிங்கும் சென்று கொண்டிருக்க எமது பை அவ்விடத்தில் எங்கேயாவது தென்படுகிறதா என பார்த்து கொண்டே சென்றேன். எங்கும் என் கண்ணில் படவில்லை. மனவேதனையுடன் தர்காவின் வெளியில் செல்லலாம் என நினைத்து என்னுடன் வந்த தம்பியிடம் வெளியே போகலாம் என்றேன். அத்தம்பி ஒரு வழியை காட்டி இவ்வழியாக வெளியே செல்லலாம் சரி என திரும்பி தர்காவின் உள் பல அடிகள் சென்றபோது அங்கே ஒரு தூண் பக்கத்தில் ஒரு அன்பர் நின்று கொண்டும் ஒரு பெண் உட்கார்ந்து கொண்டும் இருந்தார். அங்கே எனது பை இருக்க கண்டேன். இதனிடையே வாசலில் இருந்த பாதுகாவலரும் அங்கே வந்துவிட்டார். அவரிடம் இது எனது பை என தெரிவித்து அதன் அடையாளங்களை காண்பித்து பையில் உள்ளவைகளையும் தெரிவித்து அதனையும் அவரையே திறக்கச் சொல்லி பார்க்கச் சொன்னேன். அது எமது பை என உறுதி செய்து கொண்ட பின் என்னிடம் எனது பையை அவர் கொடுத்தார். அந்த கணவர் மனைவி ஆந்திரா மாநிலத்தில் இருந்து வந்தவர்கள் போல் தெரிந்தது. கணவருக்கு ஓரளவுக்கு தமிழ் தெரிந்திருந்தது. அவரது மனைவிக்கு தமிழ் சரியாக தெரியவில்லை. அவர் எங்களது பேக் எங்கே என்னிடம் கேட்டனர். நான் அவர்களிடம் உங்களது பேக் பேருந்திலேயே உள்ளது என கூறி அதனை யாம் கண்டிப்பாக பெற்றுத் தருவதாக உறுதியளித்து அப்பெண்ணின் கணவரை வாசலைக்கு அழைத்து வந்தேன். அந்த பாதுகாவலருக்கும் என்னுடன் வந்த அத்தம்பிக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை கூறி வெளியில் வந்தபோது அத்தம்பியை என்னுடன் அனுப்பி வைத்தவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து நாகப்பட்டினத்தில் தமிழ்நாடு அரசின் விரைவு பேருந்தின் பணிமனை எங்கிருக்கிறது என வினவினேன். அங்கிருந்தவர்கள் அதிக தூரம் போக வேண்டாம், சற்று தூரத்திலேயே அரசு விரைவு பேருந்தின் பணிமனை உள்ளதாக தெரிவித்தனர். நானும் எனது பையை தவறுதலாக எடுத்து வந்தவரும் பணிமனை நோக்கி சென்றோம். இவ்வளவும் நடந்து பகல் பொழுது விடிந்து ஆறு மணி ஆகிவிட்டது. நாங்கள் இருவரும் பணிமனைக்கு உள்ளே சென்றபோது பணிமனை வாயிலில் இருந்த அலுவலரிடம் எங்களது நிலைமையை கூறிக்கொண்டிருந்த போது வேளாங்கண்ணி வரை சென்ற பேருந்து பணிமனைக்கு திரும்பி அதன் நடத்துனர் உள்ளிருந்து வந்து கொண்டிருந்தார். ஒரு நிமிடம் என்னே இறைவனின் கருணை என மனதார எண்ணிக்கொண்டிருந்த போது சென்னையில் இருந்து வந்த பேருந்தின் நடத்துனர் என்னை பார்த்தவுடன், சார் உங்கள் பை இதோ சாரிடம் இருப்பதாக கூறினார். நான் உடனே, சார் அது எனது பை அல்ல, அது இவரது பை என்றும் தவறுதலாக எடுத்துச் சென்ற எனது பையை அவர் என்னிடம் தந்துவிட்டார் என்றும் அது என்னிடம் இருப்பதை காண்பித்தேன்.
பேருந்தில் இருந்த பை வேளாங்கண்ணி வரை சென்று அதை நடத்துனர் பணிமனை அலுவலரிடம் கொடுத்த பையை அலுவலரிடம் அனைத்து விவரங்களையும் தெரிவித்து அந்த பையை பெற்று ஆந்திர அன்பரிடம் வாங்கி கொடுத்துவிட்டு பேருந்தின் ஓட்டுநர், நடத்துனர், பணிமனை அலுவலர் மற்றும் ஆந்திராவில் இருந்து வந்த அன்பர் ஆகியோருக்கும் எமது மனமார்ந்த மகிழ்ச்சியினையும் நன்றியினையும் தெரிவித்து அந்த ஆந்திர அன்பரை நாகூர் நோக்கி சென்ற ஒரு ஷேர் ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைத்துவிட்டு பின் யாம் நாகப்பட்டினம் வந்து அங்கிருந்து தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமம் சென்றேன். பேருந்தில் வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு சென்ற அந்த கிறிஸ்துவ மதத்தைச் சார்ந்த அந்த இளைஞர் எனக்கு வழங்கிய ரூபாய் நூறை நான் எனது பை கிடைக்கும் வரை செலவழிக்க வேண்டிய அவசியம் எழவில்லை. அதனை வேளாங்கண்ணி மாதா கோவில் உண்டியலில் சேர்த்து விடுவது என எனது பை கிடைக்கப்பெற்ற நொடியே மனதில் உறுதி பூண்டேன். எனவே குறிப்பிட்ட அந்த பேருந்தில் பயணம் செய்ய யாம் பெற்ற பயணச்சீட்டுடன் ரூபாய் நூறை பல நாட்கள் தனியே வைத்திருந்தேன். பல மாதங்கள் கழித்து பின் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்திற்கு சென்றபோது ஒரு முறை வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு சென்று அந்த கிறிஸ்துவ இளைஞர் எனக்கு கொடுத்த ரூபாய் நூறை அந்த இளைஞருக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் மாதா அனைத்து நலன்களையும் வளங்களையும் வழங்கிட வேண்டுமென பிரார்த்தித்து மாதா கோவிலின் உண்டியலில் அந்த பயணச்சீட்டுடன் சமர்ப்பித்தேன். எதற்காக இப்படி ஒரு விரிவான விளக்கம் என நீங்கள் நினைக்கலாம். எத்தனை மனிதர், எத்தனை வேதம், எத்தனை வேண்டுதலோ அத்தனை பேரும் தெய்வத்தின் பிள்ளைகள் அல்லவா? ஆகவே மதத்தாலும் இனத்தாலும் நாம் வணங்கும் தெய்வங்களும் வெவ்வேறாக இருந்தாலும் அனைவரும் ஒருவரோடு ஒருவர் இணக்கமாக வேறுபாடின்றி அனைவரின் வாழ்விலும் அனைத்து நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டுமென பிரார்த்தித்து எனது இந்த நிகழ்வினை நினைவுகூறி நிறைவு செய்கிறேன். சரி, தற்போது தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தினை பற்றி காண்போம். இக்கிராமத்தில் அனைத்து தரப்பு மக்களும் ஒருவரோடு ஒருவர் இணக்கமாக வாழ்ந்து வருகிறார்கள். சென்னைக்கு அருகில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஞாயிறு எனும் கிராமம், திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் என்ற ஊரின் அருகே அமைந்துள்ள திருச்சிறுக்குடி எனும் கிராமம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை என்ற ஊரின் அருகே அமைந்துள்ள திருமங்கலக்குடி எனும் கிராமம், திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலம் என்ற ஊரின் அருகே அமைந்துள்ள திருப்பரிதி நியமம் எனும் கிராமம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருவாரூர் அருகே அமைந்துள்ள இந்த தலைஞாயிறு அக்ரஹாரம் எனும் கிராமம் ஆகியவை பஞ்சபாஸ்கர ஸ்தலங்கள் என்று அழைக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்து ஒரு தகவல் பலகை சென்னையை ஒட்டி ஞாயிறு எனும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகை சமேத அருள்மிகு ஸ்ரீ புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவிலில் ஒரு பெயர் பலகை இருந்தது. அது தற்போது அக்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தின் போது தற்காலிகமாக அகற்றப்பட்டுள்ளதாக அறிந்தேன். தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியின் திருமேனியில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் மூணாம் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை சூரியன் தனது கிரணங்களை சிவனின் திருமேனியில் படச் செய்து இறைவனை பூஜிக்கிறார் என சொல்லப்படுவதால் இத்தலம் பஞ்சபாஸ்கர ஸ்தலங்களில் முதன்மையானதாகவும் சூரிய பகவானின் தலை சிறந்த ஸ்தலமாகவும் விளங்குவதால் இந்த தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமம் ஆதி பாஸ்கர க்ஷேத்திரமாகவும் அழைக்கப்பட்டு வருகின்றது. ஸ்ரீராமரும் ஸ்ரீ சீதாதேவியும் பூஜிக்கப்பட்ட ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ராமேஸ்வரம் எனும் திருத்தலத்தை அடுத்த தனுஷ்கோடி என்ற முக்கடல் சூழும் இடத்திலிருந்து தலைஞாயிறு அக்ரஹாரம் எனும் கிராமம் சாலை மார்க்கமாக சுமார் இருநூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்த நிகழ்வின் போது தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தினை பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்த திரு டி ஆர் பஞ்சுகிருஷ்ணன் அண்ணா அவர்கள் இங்கு கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியின் திருவருளால் நிகழ்ந்த ஒரு செவி வழி செய்தியினை அன்றைய தினம் கூறினார். அச்சமயம் இதனை யாம் மனதில் கொள்ளவில்லை. மேற்படி அச்செவி வழி செய்தியின் எழுத்து வடிவ பக்கங்களை எமக்கு இதே திருத்தலத்தில் வசித்து வரும் திரு கண்ணன் அண்ணா அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் என்னிடம் கொடுத்தார்கள். அதனை படித்தபோது இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செவிவழி செய்தி ஒன்று இருப்பதை எண்ணி வியப்புற்றேன். அதாவது இத்திருத்தலத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி தனது பக்தன் ஒருவருக்காக தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தினை சுற்றி பதினெட்டு சிவஸ்வரூப வடிவங்களை உருவாக்கினார் என்பதை அதன் மூலம் அறிந்தேன். எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளான சிவபெருமானால் அருளப்பட்ட அச்செவிவழி செய்தியின் அற்புத நிகழ்வு என்ன என்றும் கிராமத்தில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் கிராமத்தினை சுற்றி அமைந்துள்ள சிவபெருமானின் திரு உருவங்களின் சிறப்பினையும் எமது அடுத்த பகிர்வில் காண்போம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.